என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு கட்டளை விதித்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் என்னை கண்டுவிட்டால் நீ உடனடியாக என்னை தொட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நாளைய விடியலில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை விடியல் என்றால் சர்வசாதாரணமாக விட்டுவிட முடியுமா? என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ தெய்வங்களை வணங்கி செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீ என்ன செய்தாலுமே அதில் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். நீ கொண்டிருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக உனக்கு நாளைய விடியலில் கிடைக்கும். என் பிள்ளையே, நாளை உனக்கு ஒரு மிகப்பெரிய உதவி நான் சொல்கின்ற இவர் மூலமாக கிடைக்கப் போகின்றது. இவர் மூலமாக கிடைக்கப் போகின்ற உதவியை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எதுவும் இங்கு எளிதாக கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற ஒரு விஷயம் உனக்கானதாக இருக்கும் பொழுது அதை நீ சர்வசாதாரணமாக நினைத்து விட்டு விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ சரியாக உன் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள். கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இங்கு கஷ்டப்படுகின்றவர்கள் ஏராளம். என் பிள்ளை, உனக்கு அப்படி அல்ல. வாய்ப்புகள் எத்தனை எத்தனையோ தெய்வங்களால் உனக்கு உருவாக்கி கொடுக்கப்பட போகின்றது. இத்தனை நாளும் கொடுத்து கொண்டும் இருக்கின்றது. நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வம், நீ வணங்குகின்ற இந்த வராகி நான், அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வங்கள், நீ உன் இல்லத்தில் இருந்து சென்ற உன்னுடைய முன்னோர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உனக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விஷயங்களை நீ புரிந்து கொள்ளும்படியும் நீ சரியாக நடந்து கொள்ளும்படியும் பல விஷயங்களை உன் முன்னால் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியை பெற்றுவிடத்தான் செய்வார்கள். இவர்கள் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் தனக்கான வெற்றியினை விட்டுவிட மாட்டார்கள். அந்த வரிசையில் என் பிள்ளையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுக்கிறதோ அல்லது மிகுந்த சோதனையை கொடுக்கிறதோ என்பதனை பற்றி எல்லாம் எண்ணி விடாதே. உனக்கு துணையாக இருக்கின்ற தெய்வங்களை ஒரு நொடி நினைத்து பார். நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இவர்கள் உதவி செய்கின்றார்கள். அப்படியானால் நம் பக்கம் நிச்சயமாக எந்த தவறும் இல்லை. அதனால் நாம் செய்வதை திருந்த செய்து நமக்கான வெற்றியினை பெற வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். உன்னுடைய இந்த எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் இவர்களிடத்திலிருந்து பெற்று கொடுக்கும். என் பிள்ளையே, உனக்கு கிடைக்கப் போகின்ற உதவி என்பது அத்தனை சாதாரணமான உதவி அல்ல.
யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாத ஒரு உதவி, யார் நினைத்தும் அவ்வளவு எளிதாக பெற்றுவிட முடியாத ஒரு உதவி இன்று உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, நீ சற்று சிந்தித்து பார். ஒரு நொடி உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ யோசித்து பார். என்ன நடக்கின்றது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, யாரால் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உனக்கான மனநிறைவு அங்கேயே உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் என்பது சிவராத்திரியினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கும் பொழுது, அதுவும் ஆடி மாதத்தில் தேய்பிறையில் நடக்கின்ற இந்த நாள் மங்கள வெள்ளிக்கிழமை உன்னுடைய இல்லத்தில் பல சந்தோஷங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளைக்கு மனம் நிறைய சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கின்ற விடியலாகத்தான் இந்த விடியல் உன் கைகளில் கிடைக்கின்றது. அப்படியானால் இந்த சிவராத்திரியின் விடியலில் உனக்கு உதவி செய்யக்கூடியவர் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, சிவபெருமானின் பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்தாலும் சரி, அல்லது உருத்ராட்சம் அணிந்து உன் முன்னால் வந்து நின்றாலும் சரி, நெற்றி நிறைய விபூதி அணிந்திருந்தாலும் சரி, இந்த அடையாளத்தோடு யாரேனும் உன்னிடத்தில் வந்து ஏதேனும் வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் சிவபெருமானினுடைய அம்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் இந்த ரூபத்தில்தான் இந்த நல்ல நாளில் உன்னோடு பேச ஆசைப்பட்டிருக்கின்றார் என்பதனை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு உரிய மரியாதையை நீ கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே சில நல்ல விஷயங்கள் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் சட்டென்று உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். அப்படித்தான் இந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படாமல் இருந்து விட்டால் போதும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை நன்மைகளுக்கு பின்னாலும் இந்த வராகி நான் செய்திருக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று உனக்கு நான் சொல்லவா? எப்பொழுதுமே அடுத்தவர்கள் தானே சூழ்ச்சிகளை செய்து உன்னை வீழ்த்துவார்கள். ஆனால் தெய்வம் சூழ்ச்சிகளை செய்து உன்னை வாழ வைத்திருக்கின்றது. அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் செய்த சூழ்ச்சிகள் என்னவெல்லாம் என்று உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன், தெளிவாக கேள். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாட்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த தெய்வத்திடம் நான் உனக்காக முறையிட்டிருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று அவர்களிடத்தில் கேட்டிருக்கின்றேன். நீ யார் என்பதனை அவர்களுக்கு நான் உணர்த்த முயற்சி செய்கின்றேன். இதுவெல்லாம் எப்படி நடக்கின்றது என்று தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்குரிய திதி வரும் பொழுதெல்லாம் அம்மா உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன் அல்லவா? இந்த தெய்வத்திற்கு இந்த நாள் வந்திருக்கின்றது, இதை செய்ய வேண்டும். இந்த தெய்வத்திற்கு இன்று நல்ல நாள் இருக்கின்றது, இதை செய்ய வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் சொல்லச் சொல்ல நீ அவர்களுக்கு செய்ய செய்ய அவர்களினுடைய மனதில் என் குழந்தை நீ நீங்காத இடத்தை பிடித்து விட்டாய்.
இப்பேற்பட்ட ஒரு பிள்ளை வாழ்க்கையில் எந்த தவறும் செய்யாமல் தனக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அளவிற்கு மனமுடைந்து நிற்கின்ற இந்த பிள்ளைகளை தெய்வங்கள் கண்டு நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். நான் இப்படித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்று கொடுக்க பல சூட்சமமான விஷயங்களை செய்து அதை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதற்காகவும் வாழ்க்கையில் கலங்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் இந்த வராகி உன்னோடு துணை நின்று உன்னை நல்ல வழி நடத்தி செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா காரணங்கள் இல்லாமல் எதுவும் சொல்லவில்லை. நினைக்கலாம், வராகி பெரிய தெய்வம்தானே, அவள் நினைத்தால் நமக்கு செய்துவிட முடியாதா? எதற்காக நாளை சிவராத்திரி சிவபெருமானை வணங்கச் சொல்கிறாள், இன்று பிரதோஷம் என்று நந்தி தேவரை வணங்கச் சொல்கிறாள் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவரவர்களுக்குரிய நாட்கள் வரும் பொழுது அவர்களின் சக்தி பல மடங்கு பெரிதாக இருக்கும். அந்த நாளில் அவர்கள் நினைத்து விட்டால் சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் பல மாற்றத்தை கொண்டு வந்துவிட முடியும். இந்த மாற்றத்தினால் உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களையும் நடத்திவிட முடியும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொண்டாலே போதும். நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ கண்ணார கண்டுகொள்வாய். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எந்த ஒரு நன்மைகளையும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் இருக்கும் பொழுது அது உனக்கு நடக்காது என்பதனை புரிந்து கொண்டு மற்றவர்களின் சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிக்க இந்த வராகி செய்கின்ற சூழ்ச்சி மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை பொறுத்தது போதும். இனியும் என் பிள்ளை பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் கருத்தில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நினைவில் கொண்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. அம்மா எல்லாவற்றையும் ஒரு நாள் முடித்து கொடுப்பேன். நீ எதிர்பார்த்தது போல உன் கைகளில் அத்தனை சந்தோஷங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்து விடும். நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ளும் போது இந்த தாயினுடைய அன்பு எத்தனை பெரியது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தாய் உன் வாழ்க்கையில் எதற்காக வந்தாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதற்கு இத்தனை வாக்குகளை உனக்கு கொடுக்கிறாள் என்பதற்குரிய காரணத்தையும் நீ உணர்ந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை உணர வேண்டிய தருணத்தில் இந்த தாயின் அன்பினை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் வெற்றி என்பது என்றுமே உனக்கு நிரந்தரமாக இருக்கும். இந்த வெற்றி உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது.
யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எதையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டுமே எதிர்நோக்கி இந்த தாயின் கரம் பற்றி நீ நல்ல மனநிலையோடு நடந்து வா. அம்மா உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நான் நேர்மறையாக மாற்றி விடுவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.